சென்னையில் எட்டு வயது சிறுவனை பிடித்த தெருநாய் கடித்ததில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது நாய்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளதாக சிறுவனின் உறவினர்கள் புகார் அளித்துள்ளனர் இது குறித்த கூடுதல் விவரம் என்ன என்பதை காணலாம் சென்னை தண்டையார்பேட்டை சேனியம்மன் கோவில் தெரு பகுதியை சேர்ந்தவர் தனலட்சுமி இவரது மகன் கௌரிநாத் மூன்றாம் வகுப்பு பயின்று வருகிறார் கடந்த சனிக்கிழமை மாலை சிறுவன் தனது வீட்டருகே கடைக்கு சென்றபோது திடீரென தெருவில் இருந்த நாய் ஒன்று சிறுவனை எட்டிப்பிடித்து கடித்து குதறியுள்ளது இடது கை தோள்பட்டை உள்ளிட்ட நான்கு இடங்களில் நாய் கடித்ததால் ரத்தம் சொட்ட சொட்ட அழுதபடி அந்த சிறுவனை அவனது தாயார் தனலட்சுமி அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்ற நிலையில் அங்கு சிறுவனுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது திருவனை கடித்த அந்த வெறிப்பிடித்த நாய் அதே தினத்தில் மேலும் மூன்று பேரை கடித்ததாக கூறப்படுகிறது ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பு ராயபுரம் பகுதியில் இருபதற்கும் மேற்பட்டோரை தெருநாய் கடித்து குதறிய சம்பவம் நடந்தேறிய நிலையில் அடுத்தடுத்து இதுபோன்ற நாய்க்கடி சம்பவம் அப்பகுதியில் பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது இது குறித்து சிறுவனின் உறவினர் கூறும்போது நாய்கள் குறித்து மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுப்பதில்லை என குற்றம் சாட்டியுள்ளனர் குழந்தைய வந்து கடைக்கு போயிட்டு குழந்தை வரும்போது தெரு வந்து கடிச்சிருச்சு என் குழந்தைய அப்ப நாங்க எப்படிதான் எங்க குழந்தைங்களை நனுப்புறது கொள்றது கவர்மெண்ட் தான் நடவடிக்கை எடுக்கங்களே ஒரு என் குழந்தைய கடிச்ச ஒரு அஞ்சு நிமிஷத்துல வேற ஒருத்தரை ஒரு ஆறு பள்ளி இறங்குற மாதிரி கடிச்சிருச்சு இதுக்கு எந்த ஒரு நடவடிக்கை மாநகராட்சி எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா அப்ப நாங்க தான் குழந்தைங்களை வெளியே அனுப்புறது வரது எப்படிதான் இப்போ கிடைக்கலாம் அனுப்புறது நாங்க எப்படி போறது இதுக்கு எந்த ஒரு நடவடிக்கை சொல்லுங்க நாலு இடத்துல கடிச்சிருக்கு குழந்தைக்கு இப்ப பெரிய ஸ்டாண்ட்ல தான் நாங்க அட்மிட் பண்ணி வச்சு வச்சிருக்கோம் பெரிய ஸ்டாண்ட்ல நாங்க அட்மிட் பண்ணி வச்சிருக்கோம் குழந்தைய அவங்க ஊசி போட்டு கொண்டு நல்லா ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க இதுக்கு என்ன நடவடிக்கை எடுப்பீங்க மாநகராட்சி ஆளுங்க இருக்கு சுத்தி வருது இதுக்கு முன்னாடியே தெருவுல வந்து ஒரு பாட்டி மாவையோ கடிச்சு வச்சி அதுக்கப்புறம் ஒருத்தரையும் கடிச்சு இருக்குது அப்ப என்னதான் முடிவு எங்களை சுத்தி நாய்ங்க இப்படி இருக்கும் போது எப்படி நாங்க பாக்குறது அப்படிதான் தெரியுது இப்ப இருக்கிறத பார்த்தா நாய்களை சுத்தி நாங்க இருக்கிற தான் சேஃப்டி இருக்கிற மாதிரி இருக்குது ஆனா வந்து ஜனத்தங்களா விடவே இல்ல நாங்க காலையில எங்கன்னா வெளியே எங்கன்னா கோயில் கோயில்ல எங்கன்னா ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தாலும் அந்த நாய்ங்களுக்கு பயந்துக்கணும் நாங்க நாலு மணியோ இல்ல அஞ்சு மணிக்கு தான் வீட்டுக்குள்ள வரோம் அது வரைக்கும் தெருவுல தான் நான் நின்று ஓர மாதிரி இருந்துட்டு வரோம் இல்லைன்னா கொம்பு ஏன்னா கட்டைங்களை எடுத்துன்னு தான் நாங்க வரோம் அதை வெரட்டி விட்டுட்டு தான் அப்ப என்ன பண்றது நாங்க நீங்க தான் முடிவு சொல்லணும் மறுபடியும் அந்த நாயை நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் மறுபடியும் புடிச்சுன்னு போயிட்டு மறுபடியும் அதுக்கு இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டு மறுபடியும் இட்டு வந்து வர்றீங்க மறுபடியும் அதே வேலை செஞ்சா நாங்க என்ன பண்றது சொல்லுங்க ஒரு டியூஷனுக்கோ ஒரு சிலம்ப சுத்துறதுக்கோ குழந்தைங்களால போக முடியல ஒரு கடைக்கு போக முடியல என்ன சொல்றது நீங்க தான் நடவடிக்கை எடுக்கணும் தெருநாய் கடித்து சென்னையில் சிறுவன் காயமடைந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது